36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
நம்ம தேசத்தினுடைய புண்ணிய நதிகள் என்று அழைக்கப்படுகின்ற மிக புனிதமான நதி கோதாவரி நதி. இந்த கோதாவரி நதி மிகப்பெரிய நதி. நம்முடைய சாய்நாதருக்கு அவருடைய குருநாதர் ஸ்ரீ வெங்கோசா மகராஜ் கோதாவரி நதி பக்கம் பார்த்து மேற்க பார்த்து போ, உலகமே உன்னுடைய உபாசனி மகாராஜா இங்க வந்து இருக்க சொல்லிட்டு தானும் வந்து இங்க வந்து உட்கார்ந்திருந்தார். இந்த இடம் அவருக்கு ரொம்ப, பாபாவுக்கு ரொம்ப பிடித்தமான இடம். இந்த கோதாவரி நதியில ஸ்நானம் பண்ணி குளிச்சு நீராடி இங்க வந்து பூஜை பண்ணிட்டு போவாராம், தவம் பண்ணிட்டு போவாராம். பாபா அங்க வந்து சிறிது நாட்கள் வந்து அமர்ந்திருந்த பொழுது அவர் மந்திரவாதின்னு சொல்லி நிறைய பேர் கல்லால அடிச்சிருக்காங்க. இவரால வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, நம்ம ஊருக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, நம்ம மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, யாரால பிரச்சனை வரும்னு நினைச்சாங்களோ அந்த மகானால இன்னைக்கு shirdi ங்கிற கிராமமே இன்னைக்கு உலகம் போற்றும் கிராமமா மாறி இருக்குங்கிறது அப்ப தெரியல அவங்களுக்கு. இதுதான் உலக நியதி அது. ஓம் சாய்ராம், ஸ்ரீ குருபியோ நமக. நம்ம இப்ப இருக்கிற இடம் புனிதமான கோதாவரி அப்படிங்கிற ஒரு நதி. நம்ம தேசத்தினுடைய புண்ணிய நதிகள் என்று அழைக்கப்படுகின்ற மிக புனிதமான நதி கோதாவரி நதி. இந்த கோதாவரி நதி மிகப்பெரிய நதி. நம்முடைய சாய்நாதருக்கு அவருடைய குருநாதர் ஸ்ரீ வெங்கோசா மகராஜ் கோதாவரி நதி பக்கம் பார்த்து மேற்க பார்த்து போ, உலகமே உன்னுடைய இடத்திற்கு கீழே வந்து உன்னை தரிசித்து வணங்கும், நீ எல்லோருக்கும் அருள் செய்வாய் என்று கூறி நம்முடைய ஷிரடி சாய்நாதரை அனுப்பி வைத்தார். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. அப்படிப்பட்ட பாரத தேசத்தினுடைய புண்ணிய நதிகளில் மிகச்சிறந்த நதியாக கோதாவரி நதி போற்றப்படுகிறது. இந்த கோதாவரி நதி தட்சிண கங்கா என்று அழைக்கப்படுகிறது. தட்சிண கங்கா என்று சொன்னால் தெற்கில் வாழும் கங்கை நதி என்ற புனிதத்துவத்தை கோதாவரி நதி பெறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய நதியில நம்ம இருக்கோம். இந்த கோதாவரி நதியில சங்கல்பம் எடுத்து எல்லோருக்காகவும் உலக நன்மைக்காகவும் சமூக நன்மைக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்வோம். ஸ்ரீ கோதாவரி, ஓம் ஸ்ரீ கோதாவரி மாதா, ஸ்ரீ கோதாவரி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, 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 லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் கோதாவரி மா, ஜெய் கோதாவரி மா, ஜெய் கோதாவரி மா. அது மட்டும் இல்லை, இது கௌதமின்ற ஒரு பேரும் உண்டு இந்த கோதாவரி நதிக்கு. கௌதமி என்று சொன்னால் கௌதம மகரிஷி பிரம்மகிரி மலைகளில் வாழ்ந்ததாகவும் கோதாவரி நதியை சார்ந்து அவர் வாழ்ந்ததாகவும் கோதாவரி நதியின் மேல் அவருக்கு இருந்த ஒரு ஈடுபாடு காரணமாக இந்த கோதாவரி நதியை கௌதமி என்றும் அழைக்கிறார்கள். வேத புராணங்களிலெல்லாம் மிகச் சிறப்பாக வர்ணிக்கப்படும் இந்த கோதாவரி நதியை நாம் இன்று தரிசிக்கிறோம். இந்த கோதாவரி நதிக்கரையில் தான் பாபா தம்முடைய சத்குரு சாய்நாதர் இங்குதான் வந்து தன்னுடைய அந்த மகத்துவத்தை உலகம் முழுவதற்கும் அறியும்படி செய்தார். shirdi க்கு வருகையை தருபவர்கள் அனைவருமே இங்கு கோதாவரி நதிக்கு வந்து இதை தரிசனம் செய்துவிட்டு நாம் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய IBC பக்தி சேனல் மூலமாக நாம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். புனிதமான கோபர்காவ் என்ற ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு கஷேத்திரத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோபர்காவ் கஷேத்திரத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னா தபோ பூமி என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன காரணம் அப்படின்னா, பாபா முதன் முதலாக வெரி ஃபர்ஸ்ட் டைம் பாபா முதன் முதலாக இங்கு வந்து தோன்றினார் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாராலும் நம்பப்படுகிறது. அந்த பாபா இங்கே தோன்றிய பொழுது இதற்கு பிறகு இங்கே உட்கார்ந்து இந்த தபோபூமிங்கிற இடத்துல இந்த இடத்துல உட்கார்ந்து தவம் செய்தார். தவம் செய்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு பாபா shirdi க்கு வரும் பொழுது அவர் என்ன பண்ணார்னா, உபாசனி மகாராஜ் அவர்களை இங்கே வந்து நீ வந்து இங்கே வந்து தவம் பண்ணு, இங்கே வந்து உட்காருன்னு சொன்னார் பாபா. அதே மாதிரி வந்து அப்படிப்பட்ட ஒரு தவம் பாபா தவம் செய்த ஒரு புண்ணிய ஸ்தலம் இந்த கோபர்காவுங்கிற இடத்துல இருக்கிற தபோபூமிங்கிற கஷேத்திரம். இங்கே இருக்கிற பண்டிட்ஜி, நம்ம நிதின் பண்டிட்ஜி அவர்கள் இருக்கார், குருக்கள் அவர்கள் தான் இங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணுறார். அவர்கிட்டையும் நம்ம வந்து பாபா இங்கே வந்து இருந்த தகவலை பற்றி நாம் வந்து பகிர்ந்து கொள்வோம், அவரிடமும் பகிர்ந்து கொள்வோம். ஜி நமஸ்தே, ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
नमस्ते, ओम जय साईराम, ओम साईराम।
ஸ்ரீ குருப்யோ நமக. जी पंडित जी, आप बाबा जी पहले बार यहाँ पे आया था, तपस किया था, उसके बारे में आप जो कुछ बताएं।
जी, यहाँ पे साकोरी के जो उपासनी महाराज है वो यहाँ पर ग्राम दैवत है 150 साल पुराना खंडोबा टेम्पल, उस मंदिर में उपासनी महाराज अनुष्ठान के लिए बैठे थे। तो साईं बाबा उनको मिलने के लिए उस मंदिर में आए थे।
சாக்கோரியில் உபாசனி மகாராஜருடைய ஆசிரமம் நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த உபாசனி மகாராஜை வந்து இங்கே வந்து கண்டோபா டெம்பிளில் வந்து பாபா இருக்க சொன்னார்.
तो बाबा उनको मिलने के लिए उस मंदिर में आए थे। तो साईं बाबा को भी इस परिसर ये जगह बहुत अच्छी लगी।
இப்போ உபாசனி மகாராஜா இங்கே வந்து இருக்க சொல்லிட்டு தானும் வந்து இங்கே வந்து உட்கார்ந்திருந்தார். இந்த இடம் அவருக்கு ரொம்ப, பாபாவுக்கு ரொம்ப பிடித்தமான இடம்.
उस समय यहाँ पे पूरा बबूल वन था, कुछ भी नहीं था बाकी।
ஓகே,
तो बाबा को भी ये जगह अच्छी लगी, तो बाबा ने भी इस जगह पे 3 दिन तक ध्यान किया था। तो उसके बाद में हमेशा बाबा हफ्ते में 1-2 बार गोदावरी में स्नान करके यहाँ पे आके अनुष्ठान करते थे।
3 நாள் இங்கே உட்காந்து தவம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கோதாவரி நதி நம்ம பார்த்தோம். இந்த கோதாவரி நதியில ஸ்நானம் பண்ணி குளிச்சு நீராடி இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போவாராம், தவம் பண்ணிட்டு போவாராம்.
तो इसीलिए इस मंदिर को तपोभूमि कहते हैं।
அதனால அவர் பாபா தவம் செய்த காரணத்தால் இந்த இடம் தபோபூமி என்று எல்லோராலும் புண்ணிய பூமியாக அழைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் வந்து நம்மளோட வந்து இந்த நிகழ்ச்சி செய்திகளை பகிர்ந்து கொண்ட இந்த பண்டிட்ஜிக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கலாம். பண்டிட்ஜி आपको बहुत बहुत धन्यवाद, नमस्कार।
ओम साई
ये बाबा के बारे में आप सब कुछ बताया यहाँ के बारे में। Thank you Pandit ji, धन्यवाद, धन्यवाद।
ओम साई ओम साई ओम साई।
ओम साईराम, ओम साईराम।
அம்மா, இப்ப பாபா வந்து முதல் முறையா shirdi க்கு வரும் பொழுது அங்கிருந்த மக்கள் அவரை எப்படி பார்த்தாங்கம்மா?
எப்படி பார்த்தாங்கன்னு சொல்கிறத விட அவரை வந்து ஒரு நம்மளுக்கு வேண்டாதவராக தான் பார்த்தாங்க எல்லாரும். அதுதான் அங்கே நடந்ததுங்க. எதுவுமே ஒரு பெரிய பொக்கிஷம் நம்ம கையில் இருக்கும்போது அதோடைய அருமை நமக்கு தெரியாது. மகான்கள் எத்தனையோ மகான்கள் அப்படித்தான் வாழும் பொழுது அவருடைய அருமை நமக்கு தெரியாது. இப்போ அவருடைய அந்த சமாதி அடைந்த பிறகுதான் ஆகா இப்படிப்பட்ட ஒரு மகானை நாம் இப்போ தரிசிக்க தவறி விட்டோமே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அது மாதிரி தான் பாபாவுடைய வாழ்க்கை. அவர் உள்ள நுழையும் பொழுது அந்த கோவிலில் சிவன் கோயிலில் போய் படுத்திருந்தார். ஏன்னா அவர் வேப்ப மரத்தடியில் உட்கார்ந்தார். மழையில நனைஞ்சார், வெயிலில் காஞ்சார். யாரும் வந்து அவருக்கு சாப்பாடு ஒரு வேளை கொடுக்க கூட அங்கே ஆள் கிடையாது. சிவன் கோயிலில் போய் படுத்தார். அப்போ மகள் சாபதின்ற பாபாவுடைய பரமபக்தர் பின்னாளி, அப்போ தெரியாது அவருடைய அருமை. எங்க இங்கெல்லாம் வந்து படுக்கக்கூடாது, உன்னை பார்த்தா ஒரு முகமதியர் மாதிரி இருக்க, போ போ போன்னு விரட்டினாராம். அப்போ பாபா என்ன சொன்னாரா, என்ன மகள் சாபதி, உனக்கும் எனக்கும் எத்தனை தலைமுறைகளாக உறவு இருக்கிறது, நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டப்ப, என்னை பேர் சொல்லி இவ்வளவு தூரம் கூப்பிட்ட ஒரு சின்ன சிறு சிறு பாலகர், இவருடைய முகத்தில் ஏதோ ஒரு ஒளி ஒன்று என்று என்னை ஆகர்ஷணம், என்னை வந்து பரவசமடைய செய்கிறது, யாராக இருக்கக்கூடும் இவர்னு அப்பவே இவர் வந்து பாபாவை உற்று நோக்குகிறார், கவனிக்கிறார். அதற்கு பிறகு அவர் பாபாவை தேடி போகும் பொழுது பாபா அங்கு shirdi யில் இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஒரு வனத்திற்கு போய் தியானம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். அங்கே தான் வந்து நம்ம சந்துபாய் பட்டேலுங்கிறவர் குதிரையை காணோன்னு தேடிட்டு வரார். அப்போ காணாமல் போன குதிரையை பாபா கண்டுபிடிச்சு கொடுக்குறார். கண்டுபிடிச்சு கொடுத்தோன்னே பக்கத்தில் இருக்கிற தூப்கேடாங்கிற என்னுடைய கிராமத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் கண்டிப்பாக வரேன், நாளைக்கு வரேங்கிறார். மறுநாளைக்கு அங்கே போனோன்னே ஒரே சந்தோஷம். பல நாட்கள் காணாமல் போன குதிரை இந்த மாதிரி ஒரு மகான் நம்ம வீட்டு வந்திருக்காரு, எல்லாம் சேர்ந்த ஒரு சந்தோஷம். அவர் என்ன சொல்கிறார், பாபா ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம், என்ன கேள், என்னுடைய ஒரு மைத்துனனுக்கு shirdi யில் பெண் பார்த்திருக்கிறோம். shirdi என்ற கிராமத்திற்கு நாங்கள் எல்லோரும் கல்யாண கோஷ்டியாக போகிறோம், கல்யாணத்துக்கு நீங்களே எங்களோட வரணுங்கிறார். அப்படித்தான் பாபாவினுடைய வருகை ரெண்டாவது முறையான வருகை shirdi யில் அமைந்தது. அப்போ மகள் சாபதிக்கு ஐயோ இப்படிப்பட்ட ஒரு தேஜஸ்தான ஒரு ஒளிமயமான ஒரு தோற்றத்தை உடைய ஒரு பாலகனை நாம் வந்து துரத்தி விட்டோமே, நம்ம இந்த மாதிரி பேசிட்டோமே, இவரை எப்படி வந்து மறுபடியும் எங்கே போய் தேடுறதுன்னு சொல்லி shirdi யை முழுவதும் தேடுறார் மகள்சாபதி. அவர் கிடைக்கல. ஐயோ நாம் தவறு செய்து விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்படுறார், புலம்புறார். அந்த நேரத்தில் தான் சந்துபாய் பாட்டீலோட அந்த கல்யாண கோஷ்டியோட பாபா shirdi க்குள்ளே வரார். எங்கள் கண்டோபா கோயிலுக்கு முத முதல்ல வராருங்கிறது நம்முடைய சாய் சச்சரித்திரத்தில் பதிவாயிருக்கு. கண்டோபா கோயிலுக்குள்ளே வந்த உடனேயே பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு மகள்சாபதி இருக்கார். அவர் பார்த்த உடனே ஒரே சந்தோஷம், ஆவோ சாயின்னு போய் வந்து வரவேற்கிறார். வரவேற்று அவரை கூட்டின்னு வர்றார். வரவேற்று கூட்டின்னு வந்தப்ப கூட மகள்சாபதி அவரை சார்ந்த ஒன்றிரு நபர்களுக்கு மட்டுமே அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியினுடைய ஒரு அவதாரமாகத்தான் இருக்க வேண்டும்ங்கிறது ஒரு தோன்றியது. பாக்கி யாருக்கும் தெரியாதது. அதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுத்து அப்படின்னா, பாபா அங்கே வந்து சிறிது நாட்கள் வந்து அமர்ந்திருந்த பொழுது அவர் மந்திரவாதின்னு சொல்லி நிறைய பேர் கல்லால் அடிச்சிருக்காங்க. இவரால் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, நம்ம ஊருக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, நம்ம மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, யாரால பிரச்சனை வரும்னு நினைச்சாங்களோ அந்த மகானால இன்னைக்கு shirdi ங்கிற கிராமமே இன்னைக்கு உலகம் போற்றும் கிராமமாக மாறி இருக்குங்கிறது அப்ப தெரியல அவங்களுக்கு. இதுதான் உலக நியதி. அது அதாவது நம்ம வாழும் பொழுது நம்ம ஏசக்கூடிய மக்கள் வாழ்ந்து முடிந்த பிறகு ஐயோ இப்படி ஒரு மகானா அப்படின்னு நினைக்கக்கூடியது, இதுதான் உலக நியதி. அப்போ கல்லால அடி வாங்கியிருக்கார் பாபா. அப்பவும் வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் எந்த விதமான ஒரு இதுவும் கொடுக்கல அவர். முதன் முதலா நான் அவரை ஒரு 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 சாதாரண ஒரு மனுஷன் கிடையாது, சாதாரண ஒரு பாலகன் கிடையாது, மிகப்பெரிய ஒரு மகானாக பின்னாளில் வருவாருங்கிறது அடையாளம் கண்டு கொண்டது பாய்ஜா பாய்ங்கிற அம்மா. இந்த பாய்ஜா பாய் அம்மா தான் முதன் முதலாக பாபாவை அடையாளம் கண்டு கொண்டார்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.